சில விஷயம் டெக்னாலஜி சொல்லிக் கொடுக்க முடியாது. நம்ம as a parent, as a teacher, as a ஸ்கூலில் இருக்கவங்கெல்லாம் தான் சொல்லிக் கொடுக்க முடியும். அது என்னன்னா கல்ச்சர், வேல்யூ, நம்மளோட ட்ரெடிஷன்ஸ். ஸ்டடீஸ் என்ன சொல்லுதுன்னா 1000 ட்ரில்லியன்ஸ் ஆஃப் சினாப்சிஸ் ஒரு ஒரு நியூரான்ஸ்குள்ளேயும் இருக்குது அப்படிங்கிறாங்க. நியூரான்ஸ் அப்படிங்கிறது நம்ம பிரெயின்குள்ளே இருக்க ஒரு சின்ன சின்ன நரம்புகள் மாதிரி இருக்கிறது. அவங்களுக்கு நம்ம அன்பை மட்டும் கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கணும், தன்னம்பிக்கையை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். முதல் வாட்டியே ஜெயிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தயவு செஞ்சு சொல்லி கொடுக்காதீங்க. ஒவ்வொரு குழந்தையும் கடவுளுடைய படைப்பில் ஒரு யுனீக் பீஸ். இந்த குழந்தையோட இந்த குழந்தைய கம்பேர் பண்ணாதீங்க. இன்னைக்கு சச்சின் டெண்டுல்கரோட அப்பா எனக்கு ரொம்ப மியூசிக்னா ரொம்ப பிடிக்கும், அதனால நீ பெரிய மியூசிஷியன் ஆவான்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு டெண்டுல்கர் கிடச்சிருப்பாராங்க? சத்தியமாக கிடச்சிருக்க மாட்டார். ஏஆர் ரஹ்மானோட அப்பாவுக்கு ரொம்ப கிரிக்கெட் பிடிக்கும், எனக்கு வந்து நீ பெரிய கிரிக்கெட்டர் ஆகணும் அப்படின்னு ஏஆர் ரஹ்மான் கூட்டிகிட்டு போய் கிரிக்கெட் கிளாஸ் கூட்டிருந்தா இன்னைக்கு நம்மளுக்கு மியூசிஷியன் கிடச்சிருப்பாரா? இவ்வளோ பெரிய மியூசிஷியன் கிடச்சிருக்க மாட்டார். ஒவ்வொரு குழந்தைக்குள்ளேயும் ஒவ்வொரு தனித்தன்மை கண்டிப்பாக இருக்குது.